வணக்கம், நான் aranthai maniyan. இன்றைய நிகழ்ச்சியில் சங்கரதாஸ் சுவாமிகளும் தமிழ் திரைப்படங்களும் என்ற வகையில் சில விவரங்களை உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ் நாடக உலக பிதாமகர் என்று அறியப்பட்டவர் சங்கரதாஸ் சுவாமிகள். முப்பதுக்கும் அதிகமான இசை நாடகங்களை அவர் இயற்றியிருந்தார். அந்த நாடகங்களை பல்வேறு நாடக குழுக்கள், அதாவது பாய்ஸ் கம்பெனி அப்படிங்கிற வகையான குழுக்கள், பெண்கள் மட்டுமே நடிக்கின்ற குழுக்கள், ஆண்கள் ஸ்ரீபாட்டு போட்டு நடித்த குழுக்கள், அப்புறம் ஸ்பெஷல் நாடக குழுக்கள் என்று பல்வேறு நாடக குழுக்களும் அவருடைய அந்த இசை நாடகங்களை மேடையேற்றியிருக்கிறார்கள். அந்த இசை நாடகங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகமணிகள் அத்தனை பேரும் பின்னாளில் நாடக உலகத்திலும் திரைப்பட உலகத்திலும் மிகவும் புகழ்பெற்று திகழ்ந்தார்கள் என்பதில் ஐயமில்லை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த குழுவினர் நாடகம் எப்படின்னா, ராத்திரி பத்து மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. விடிய விடிய நாடகம் நடக்கும். காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் முடியும். சில நேரங்களில் நாடகம் முடியவே முடியாது, கதை ஒரு மாதிரி காமாசமான்னு முடிச்சிடுவாங்க. அங்கே கிராமத்தில் இருக்கிறவங்களாம் வண்டி கட்டிட்டு வந்து கட்டுசாலை மூட்டையெல்லாம் கட்டிட்டு வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு, வீட்டிலேருந்து ஜம்காலாம் பாயெல்லாம் எடுத்துருவாங்க. அங்கேயே படுத்துட்டு காலையில் நாடகம் அஞ்சு மணிக்கு முடியும் போது எழுந்து வீட்டுக்கு போவாங்க. இதுதான் அன்றைய நடைமுறை. அப்படிப்பட்ட நாடகங்களை எழுதி தமிழ் நாடக உலகத்திற்கு ஒரு பெரும் பங்களித்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள் என்றால் ஐயமில்லை. ஆனால் அவர் திரைப்படங்களுக்காக அந்த நாடகங்களை எழுதவில்லை. அவர் திரைப்பட உலகத்தில் நுழையவே இல்லை. அவருக்கும் திரைப்படங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் பின்னர் அவருடைய பதினான்கு இசை நாடகங்கள் திரைப்படங்களான உருவெடுத்தன. அவர் தமது நாடகங்களில் பாடல்களையும் எழுதியிருந்தபடியால் அவை திரைப்பட பாடல்களாகவும் உருவெடுத்தன. ஆயலோட்டும் பெண்ணே, காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே என்ற அவர் எழுதிய நாடக பாடல்கள் எல்லாம் திரைப்படங்களிலும் பயன்படுத்தப்பட்டன. அவர் எழுதிய கோவலன் என்ற இசை நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காம் ஆண்டுகளில் கோவலன் என்ற பெயருடனேயே திரைப்படங்களாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்த kannagi என்ற படம் மிகவும் பிரபலமடைந்தது. பி சின்னப்பாவும் கண்ணாம்பாவும் இணைந்து நடித்திருந்தனர். அதில் இளங்கோவன் என்ற எழுத்தாளரின் வசனங்கள் மிகவும் புகழ்பெற்றவை. அதாவது சங்கரதாசனுடைய நாடக வசனங்கள் பாடல்களையும் மீறி அந்த kannagi படத்தில் இளங்கோவனின் வசனங்கள் மிகவும் புகழ் பெற்றன. அதுவும் ஆந்திர மாநிலத்திலிருந்து வந்து தமிழில் நடித்த நடிகை கண்ணாம்பா தமிழை சிறப்பாக கற்றுக்கொண்டு அந்த வசனங்களை அருமையாக பேசி புகழ் பெற்றார். இன்றளவும் வசனங்களால் புகழ்பெற்ற முதல் படம் எது என்று கேட்டால் அது kannagi என்று தான் சொல்லுவோம். சுவாமிகள் எழுதிய பாடல்கள் அத்தனையும் அந்த படத்தில் பயன்படுத்தலை. ஏன்னா வசனங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருந்தார்கள். சுவாமிகள் எழுதிய மணிமேகலை என்ற நாடகம் அதே பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் படமானது. K P Sundarambal. K P Sundarambal என்றால் எல்லோருக்கும் ஔவையார் ஞாபகம் வரும். அந்த கே பி சுந்தராம்பாள் இளம் வயதில் மணிமேகலையாகவும் நடித்திருக்கிறார். அடுத்து சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய நாடகம் pavalakodi இரண்டு முறை படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு எம் கே தியாகராஜ பாகவதரும் எஸ் டி சுப்பலட்சுமியும் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். அந்த படத்தை இயக்கிய கே சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அதுதான் முதல் படம். அதில் கதாநாயகனாக நடித்த பாகவதற்கு, அதாவது தியாகராஜ பாகவதற்கு ஐநூறு ரூபாய் சம்பளமா படத்தில், இயக்குனருக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம், கதாநாயகியாக நடித்த எஸ் டி சுப்புலட்சுமிக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளமும். ஏன்னா அவங்க தன்னுடைய சொந்த ஆடை அணிகலன்களையே அந்த படத்தில் போட்டுக்கொண்டு வந்தாராம். அதனால் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் pavalakodi என்ற பெயரிலேயே அந்த நாடகம் படமானது. டி ஆர் மகாலிங்கமும் டி ஆர் ராஜகுமாரியும் இணைந்து நடித்திருந்தனர். அடுத்தது சீமந்தினி என்ற நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அதே பெயரில் படமானது. எல்லிசா டங்கன் இயக்கத்தில் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி என்ற நடிகரும் டி பி ராஜலட்சுமியும் இணைந்து நடித்திருந்தனர். அதாவது cinema ராணி என்று புகழ்பெற்ற டி பி ராஜலட்சுமி அதில் சீமந்தினி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அடுத்து சதி சுலோச்சனா என்ற நாடகம் சுலோச்சனா என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் படமானது. Salem modern theatres T R Sundaram இயக்கி அவரே கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த படத்துக்கு ஒரு சுவையான பின்னணி கதை உண்டு. அதாவது இந்த படத்தில் நடிக்க டி ஆர் சுந்தரம் அவர்கள் பி யு சின்னப்பாவை புக் செய்து விட்டார். ஆனால் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முதல் நாள் படப்பிடிப்புக்கு பி யு சின்னப்பா வந்து சேரவில்லை. இவர் பொறுத்து பொறுத்து பார்த்த பட அதிபர் டி ஆர் சுந்தரம் தாமே ஒப்பனை அறைக்கு போய் மேக்கப் போட்டுக்கொண்டு அந்த படத்தில் கதாநாயகன் நடிக்க தொடங்கிவிட்டார். அதாவது அந்த நடிகனுக்காக காத்திருப்பது தவறு, நம்ம திட்டப்படி நம்ம படம் தயாரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சதி சுலோச்சனா படத்தை நாடகத்தை, சதி சுலோச்சனாங்கிற அந்த நாடகத்தை சுலோச்சனாங்கிற பேரில் டி ஆர் சுந்தரம் தாமே நடித்து தயாரித்து இயக்கினார். கேள்வி வசந்தா என்ற நடிகை கதாநாயகியாக நடித்திருந்தார்.
அடுத்து சாவித்திரி என்ற நாடகம் சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதியிருந்தது. அது சத்யவான் சாவித்திரி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் திரைப்படமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்த படத்தில் மராத்திய நடிகை, முதன் முதலில் தமிழில் நடித்த மராத்திய நடிகை சாந்தா ஆப்தே என்பவர் அந்த படத்தில் சாவித்திரியாக நடித்திருந்தார். ஒய்வி ராவ் சத்யவானாகவும் எம் எஸ் சுப்புலட்சுமி நாரதர் வேடத்திலும் நடித்திருந்தார். அதாவது ஆண்கள் பெண்கள் வேடத்தில் நடித்தது போல பெண்களும் ஆண்கள் வேடத்தில் நடித்தது உண்டு. எம் எஸ் சுப்புலட்சுமி நாரதர் வேடத்தில் அந்த படத்தில் நடித்திருந்தார். அடுத்து சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய sri valli என்ற நாடகம் மிகவும் பிரபலமானது. அது நான்கு முறை படமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் வள்ளி திருமணம் என்ற பெயரிலும் sri valli என்ற பெயரிலும் இரண்டு படங்கள் ஒரே ஆண்டில் வெளிவந்தன. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்து டி ஆர் மகாலிங்கம், குமாரி ருக்மிணி அவர்கள் இருவரும் நடித்த sri valli ஒரு வெள்ளி விழா படமாக அமைந்தது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நரசு ஸ்டுடியோஸ் என்ற நிறுவனம் sri valli என்ற பெயரில் அதே நாடகத்தை படமாக எடுத்தது. அதில் sivaji ganesan, பத்மினி, டி ஆர் மகாலிங்கம் ஆகியோர் நடித்திருந்தனர். சதி அனுசுயா என்ற நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மாடர்ன் தேட்டர் ஸ்டுடியோவில் படமானது. பிரேம் சேத்னா என்பவர் இயக்கியிருந்தார். பிரபல பாடகர் ஜி என் பாலசுப்ரமணியமும் டி வி ஞானலட்சுமி என்ற நடிகையும் அதில் நடித்திருந்தனர். சுவாமிகள் எழுதிய அபிமன்யு சுந்தரி என்ற நாடகம் மூன்று முறை படமாக்கப்பட்டது. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வீர அபிமன்யு என்ற பெயரிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அபிமன்யு என்ற பெயரிலும் படமானது. அந்த இரண்டாவது படத்தில் எஸ் எம் குமரேசன் என்ற நடிகர் அபிமன்யுவாக நடித்திருந்தார். எம் ஜி ராமச்சந்திரன் அபிமன்யுவின் தந்தை அர்ஜுனனாக அந்த படத்தில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மீண்டும் வீர அபிமன்யு என்ற பெயரிலேயே அந்த நாடகம் படமானது. ஏ வி எம் ராஜன் அபிமன்யுவாகவும் ஜெமினி கணேஷ் கிருஷ்ணன் வேடத்திலும் நடித்திருந்தார்கள். காஞ்சனா ஏ வி எம் ராஜனுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். பாதுகா பட்டாபிஷேகம் என்ற நாடகம் அதே பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு படமானது. பழைய முருகதாஸ் என்ற இயக்குனரும் கே ராம்நாத்தும் இணைந்து அப்படத்தை இயக்கியிருந்தனர். பார்வதி கல்யாணம் என்ற நாடகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் படமானது. S P L Dhanalakshmi, T S Samayanthi ஆகியோர் நடித்திருந்தனர். பிரகலாதா என்ற நாடகம் மூன்று முறை படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டிலேயே இரண்டு முறையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு முறையும் அது படமாக வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வந்த படத்தில் மாஸ்டர் டி ஆர் மகாலிங்கம், அதாவது டி ஆர் மகாலிங்கம் சிறுவனாக பிரகலாதனாக நடித்த படம் அது. ஆர் பாலசுப்ரமணியம் இரண்யகசிபு வேடத்தில் நடித்திருந்தார். எம்ஜிஆர் அதில் ஒரு சின்ன கதாபாத்திரம் நடித்திருந்தார்.
லவகுசா என்ற சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகம் அதே பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் தமிழ்நாடு டாக்கீஸ் என்ற பட தயாரிப்பு நிறுவனம் தயாரித்தது. சவுந்தரராஜ ஐயங்கார் அதை இயக்கியிருந்தார். சங்கரதாஸ் எழுதிய மற்றொரு நாடகம் சிறுத்தொண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே சிறுத்தொண்ட நாயனார் என்ற பெயரில் அது படமானது. இப்படியாக சங்கரதாஸ் சுவாமிகளுக்கும் தமிழ் திரையுலகுக்கும் நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் கூட அவரது பதினான்கு நாடகங்கள் தமிழ் படங்களாக உருவெடுத்தன. ஆகவே தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் சங்கரதாஸ் சுவாமிகளின் பெயரும் இடம்பெற்றுவிட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.